கோபிச்செட்டிப்பாளையம் துணை காவல் கண்காணிப்பு எல்லைக்குட்பட்ட கோபி, நம்பியூர், கடத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடைபெறவுள்ளது. இந்த ஊர்வலத்தை பாதுகாப்பாக நடத்துவது குறித்து பொதுமக்களின் அச்சத்தை போக்கும் விதமாக காவல்துறை கோபி சார்பில் கொடி அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது. இந்த அணிவகுப்பு ஊர்வலத்தில் காவல்துறை அதிகாரிகளும் நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்களும் கலந்து கொண்டு பேருந்து நிலையம், கச்சேரிமேடு ஆகிய பகுதிகளின் வழியாக முத்துமகால் வரை ஊர்வலமாக சென்றனர். இந்நிகழ்ச்சியில் கோபி துணை காவல் கண்காணிப்பாளர் சீனிவாசன், ஆய்வாளர் காமராஜ் உட்பட காவல்துறையினர் பலரும் கலந்து கொண்டனர். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அருகே பொம்மள்ளி கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சிங்காரத்தோப்பு முனியப்பன் கோவில் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவானது நேற்று கணபதி பூஜையுடன் தொடங்கி இன்று அதிகாலை முதலே பல்வேறு யாகங்கள் நடத்தப்பட்டு யாகசாலையிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீரினை கோவில் கலசத்திற்கு ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து திருக்குட நன்னீராட்டு மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதனையடுத்து மகா கும்பாபிஷேக கலச தீர்த்தமானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி அடுத்துள்ள பதினோராவது வார்டு மொழிஷா நகர் பகுதியில் சையது மசூத், ஷாஹின் சிவா தம்பதியர் இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று வீட்டின் அருகாமையில் இரண்டாவது மகன் நின்று கொண்டிருந்த போது தெருவில் சுற்றித்திருந்த பத்துக்கும் மேற்பட்ட தெருநாய்கள் இரண்டரை வயது சிறுவனை துரத்தி கடித்துள்ளது. இதில் பலத்த காயமடைந்த சிறுவன் பள்ளப்பட்டி அரசு மருத்துவமனையில் தடுப்பூசி போடப்பட்டு சிகிச்சை மேற்கொண்டு வரும் நிலையில் பள்ளப்பட்டி பகுதியில் சுற்றித் திரியும் நாய்களை உடனடியாக நகராட்சி நிர்வாகம் கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் இதுபோல சம்பவம் மீண்டும் நடக்கக்கூடாது என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நேற்று நடந்த சம்பவம், நேற்று ஒரு மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு என்னுடைய ரெண்டாவது பையன், அவன் பேர் முகமது ஃபாஹிம், அவன் வந்து விளையாடிட்டு இருக்கப்போ பின்னாடி வந்து நாய் கடிச்சிருச்சு. உடனே ஸ்பாட்டுக்கு நகராட்சி பள்ளப்பட்டி ஜிஹெச் கூட்டு வந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, தடுப்பூசி போட்டாங்க. அன்னைக்கு சாயங்காலம் நான் நகராட்சியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன், இந்த மாதிரி நாய் கடிச்சிருக்குன்னு. அவங்க சொன்ன பதில் வந்து, ஒரு நாயை பிடிச்சி ஊசி போட்டோம்னா ஆயிரம் ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், அடுத்த எந்த ஸ்டெப்பும் அவங்க எடுக்கிறாங்க இல்லையான்னு எனக்கு தெரியல. யா எந்த அதிகாரியும் நேரில் வந்து பார்க்கல.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவிலில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பயின்றவர்களில் மூன்று பேர் மருத்துவராகவும், ஒருவர் கால்நடை மருத்துவராகவும், மற்றொருவர் ஒரு வழக்கறிஞராகவும் தேர்ச்சி அடைந்திருந்தது இப்பள்ளிக்கு மிகுந்த பெருமையாக இருக்கிறது என்று பள்ளி பாராட்டு விழாவில் கலந்து கொண்ட அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன் பேசினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய பெருந்தலைவர் உமாதேவி மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் கலந்து கொண்டார்கள். சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த வீராபுரம் பகுதியில் கஞ்சா விற்பனை செய்வதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அம்பத்தூர் மது விலக்கு காவல் ஆய்வாளர் ரமேஷ், உதவி ஆய்வாளர் ஜெயந்தி அவர்கள் தலைமையில் வீராபுரம் பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்ட போது செங்குன்றம் அடுத்த வாணியன்சத்திரம் பகுதியை சார்ந்த வினோத் மற்றும் கார்த்திக் இருவரை மடக்கி பிடித்து விசாரணை செய்ததில் அவர்கள் மறைத்து வைத்திருந்த மூன்று கிலோ கஞ்சாவையும் பறிமுதல் செய்து இருவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் அனைத்து அரசு அலுவலகங்களில் தூய்மை பணியானது மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டதை மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி ஒவ்வொரு அலுவலக அறையாக நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் இந்த ஆய்வின் போது மகளிர் திட்ட இயக்குநர் சதீஷ் பாபு, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் கோட்டைக்குமார் உட்பட பலர் உடனிருந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஒன்றியத்திற்குட்பட்ட வெள்ளப்புத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஐந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு பெரும்பாலானோர் விவசாயம் செய்து தங்களது வாழ்வாதாரத்தை நடத்தி வரும் நிலையில் இந்த பகுதியில் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டும் என்று பலமுறை மனு அளித்து போராட்டம் நடத்தியும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்படாத நிலையில் இந்த பகுதியில் உடனடியாக அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டும் என்று விவசாயிகள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் ஒன்றியம் வெள்ளப்புத்தூர் ஊராட்சி. என்னுடைய பேர் விஜயகுமார். நான் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். எங்கள் ஊராட்சியில் இந்த சொர்ணவாரி பருவத்திற்கு பதினைஞ்சு ஹெக்டேர் நெல் அறுவடை செய்து களத்தில் வச்சிருக்கிறோம். நாங்கள் ஒரு மாதமாக வந்து மாவட்ட ஆட்சியரையும் இஆ வந்து மனு கொடுத்துருக்கோம். கமிட்டி வரும்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் வரவே இல்லை. நெல்லெல்லாம் கமிட்டியில் கொட்டி வச்சு நெல் விவசாயம் காத்துக்கிட்டு இருக்கிறோம். மழை வர பெய்ய சொல்லிக்கிறாங்க. எங்கள் விவசாய வாழ்க்கையை கேள்விக்குறியாகும்போது தெரியுது. எங்கள் அரசாங்கம் எங்கள் நெல் கம்பெனி எங்கள் ஊராட்சிக்கு தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
சென்னை தியாகராயர் தனியார் ஹோட்டலில் தமிழ் மாநில முஸ்லிம் லீக்கின் தலைவர் எஸ் ஷேக் தாவூத் தலைமையில் மாநில மாநாட்டின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பின்பு செய்தியாளர்களை சந்தித்த தமிழ் மாநில முஸ்லிம் லீக் தலைவர் எஸ் ஷேக் தாவூத் பேசுகையில், தமிழ்நாட்டில் சாதி பிரிவினை அதிக அளவில் காணப்படுகிறது. அதற்கெல்லாம் மாற்றம் வேண்டும் என்ற அடிப்படையில் மாநில மாநாடு நடத்தப்பட உள்ளதாகவும் இன்று வரை ஆட்சிக்கு வந்தவர்கள் எந்த ஒரு மாற்றமும் செய்யவில்லை என்றும் கூறினார்.
வணக்க வழிபாடுகள் வேறு வேறாக இருந்தாலும் நாம் அனைவரும் தமிழர்கள் என்ற முறையிலே ஒன்றிணைந்து மாறுபட்ட கருத்தை கொண்டு வந்து ஆட்சியில் மாற்றம் வேண்டும் என்ற நோக்கத்தை இந்த தமிழ்நாடு தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கினுடைய மாநாட்டில் நிறைவு செய்ய வேண்டும் என்று சற்று ஏறக்குறைய ஒரு அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே அந்த மாநாட்டில் கூட்டலாம் அப்படின்னு இருக்கோம். அந்த மாநாட்டுக்கான ஆலோசனை கூட்டம் தான் இது. இதில் ஒரு பெரிய மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கினுடைய இந்த முயற்சி ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்துக்கு வித்திடும்.
நீலகிரி மாவட்டம் உதகை சேரிங் கிராஸ் முதல் கேசினோக்கன் ஜங்ஷன் வரையில் சாலையின் ஒரு பகுதியினை பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் நடப்பதற்காக வண்ணங்களால் ஆன நடைபாதையை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு பார்வையிட்டார். இதனை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷாவுடன் ஆய்வு செய்த ஆட்சியர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, இந்த சாலையில் அதிக அளவில் வாகனங்கள் பல மணி நேரங்கள் நிறுத்திவிட்டு செல்வதால் பொதுமக்கள் நடப்பதற்கு சிரமம் ஏற்படுவதாக பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் சோதனை முறையில் சேரிங் கிராஸ் முதல் கேசினோ ஜங்ஷன் வரையிலான சாலையில் சுமார் நானூறு மீட்டர் தூரத்திற்கு வர்ணம் பூசி பொதுமக்கள் நடந்து செல்லும் வகையில் நடைபாதை பணி மேற்கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இல்ல இல்ல இது இப்போ நம்ம ஒரு இனிஷியேட்டிவா இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். ஃபுல் டவுன் வந்து பார்க்கிங் சரி பண்றதுக்கு this is just a start. இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலிஸ்டிக்லி ஃபுல் டவுன் நாங்கள் வந்து கோஆர்டினேட்டடா ரிவ்யூ பண்ணிட்டு ஒரு ஒரு இடத்துல சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணோம்னா டோட்டலி ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் வர்ற மாதிரி பண்ணிடுவோம். This is just a start. So இதுல சின்ன சின்ன ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருந்தாலுமே you should எங்க எக்ஸ்பெக்டேஷன் வந்து நீங்க இதை ஃபுல்லி welcome பண்ணி எப்படி இதுல ஃபர்தர் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நம்ம பண்ணிடலான்றதுக்கு தான் we want the feedback.
ஆசிரியர் தினம் இன்று கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் ஆசிரியர்களுக்கு தேர்தல் அறிக்கையில் அரசு ஆசிரியர்களுக்கு அளித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாததை கண்டித்தும் உடனடியாக தங்களின் முக்கிய கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த கோரியும் ஜிபிஎஃப் என்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரியும் தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரிகள் ஆசிரியர் கழகத்தின் சார்பாக கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஜிபிஎஃப் என்ற பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஒற்றை கோரிக்கையாக வலியுறுத்தி கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் விடுக்கிற கோரிக்கை, நீங்கள் ஏற்கனவே அறிவித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதே எங்களுடைய முதன்மையான கோரிக்கையாக இருக்கிறது. பல்வேறு சமூக நலத் திட்டங்களை இந்தியாவிற்கே முதன்மை மாநிலமாக நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆசிரியர்களுடைய வாழ்வாதார போராட்டமாகிய உரிமை தொகையாகிய ஓய்வூதியத்தை நீங்களே கடந்த ஆட்சியின் போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீர்கள். அந்த தேர்தல் வாக்குறுதியை வழக்கமாக நீங்கள் சொல்வது போல நாங்கள் சொன்னதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் செய்வதைத்தான் சொல்வோம் என்று உங்கள் தந்தையாரை போலவே நீங்களும் பேசியிருக்கிறீர்கள். சமூக நீதியினுடைய ஆட்சியை நடத்துவதாக சொல்லிக் கொள்கிறீர்கள். இந்த சமூக நீதி ஆட்சியின் மீது இன்றளவும் நாங்களும் நம்பிக்கை வைத்துக் கொண்டுதான் உங்கள் மீது இப்போதும் நம்பிக்கையோடு கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம்.
மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு செல்வ விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் திருப்பணிகள் முடிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த ஐந்தாம் தேதி கணபதி ஹோமம் மற்றும் விக்னேஸ்வர பூஜையுடன் விழா துவங்கிய பின்னர் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்ட நிலையில் மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதி மற்றும் தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் உட்பட பக்தர்கள் பலர் சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே உள்ள நகரி கல்வி இன்டர்நேஷனல் பப்ளிக் பள்ளி கிரிக்கெட் மைதானத்தில் ஆறு முதல் இருபத்தி மூன்று வயது வரை உள்ள சிறுவர்கள் மற்றும் சிறுமிகளுக்கு கிரிக்கெட் பயிற்சி வழங்குவதற்கான அகாடமியை சென்னை சூப்பர் கிங்ஸ் கிரிக்கெட் வீரர் பத்ரிநாத் திறந்து வைத்தார். இது தமிழகத்தின் பன்னிரெண்டாவது மையமாகவும் மதுரையில் திறக்கப்படும் முதல் சூப்பர் கிங்ஸ் கிரிக்கெட் அகாடமி என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்நிகழ்ச்சியில் மதுரை மாவட்ட கிரிக்கெட் சங்கத்தின் செயலாளர் Ramakrishnan, Chennai Super Kings academy cricket இயக்குனர் லூயிஸ் மரியானோ, கல்வி குழுமத்தின் தலைவர் செந்தில்குமார் ஆகியோர் தலைமை தாங்கினர்.
உழைப்பே உயர்வு, I think நான் வந்து வளர்ந்தது சின்ன வயசுலேருந்து விளாடி எனக்கு நல்லது கெட்டது எல்லாமே கற்றுக் கொடுத்தது இந்த கிரிக்கெட் தான். I think நீங்கள் ஒரு ஒரு ஸ்போர்ட் எடுத்துட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் வேல்யூஸ் அப்படின்றது டெஃபினட்டாக ஆட்டோமேட்டிக்காக வரும். வெற்றி தோல்வி அதை எப்படி நீங்கள் சமமாக வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிறீங்க, வளர்றீங்க அப்படின்றது தான். நான் எப்போதுமே வந்து கோச்சிங்லேயும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், வாழ்க்கையில் செட்பேக் அப்படின்றதே கிடையாது, ஃபீட்பேக் ஒண்டி தான்.
வண்டலூர் அடுத்த மண்ணிவாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரி ஆசிரியர் தின விழாவை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் நடிகரும் பேராசிரியருமான ஞானசம்பந்தன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு விருது வழங்கி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஞானசம்பந்தன், இந்த ஆசிரியர் தின விழாவில் சிறந்த ஆசிரியர்களை மாணவர்களை தேர்ந்தெடுத்து வழங்கியது மிக பெருமைக்குரியது என்று தெரிவித்தார்.
ஆஹ் இன்னைக்கு இவங்க இவங்க தேர்ந்தெடுத்திருக்கிறதே இவர்களா தேர்ந்தெடுக்கல, இவங்க மாணவர்கள் தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதனால த- தங்கள் மனங்கவர்ந்த ஆசிரியர்களை அவங்க தேர்ந்தெடுத்து கொடுத்ததுனால ஆசிரியருக்கும் மாணவருக்குமான உறவு நல்லா இருக்குது. ஆஹ் உன் உன் ம- உரிமையாக சொல்வதாக இருந்தால், பெருமையாக சொல்வதாக இருந்தால், கல்வியின் அருமை என்ன என்றால் பண்புதான் முக்கியம். பண்பு சார்ந்த கல்வி, ஆன்மீகம் சார்ந்த கல்வி, அந்த கல்விதான் ஒரு மனிதனை மனிதனாக மாற்றும். இந்த ஒரு பெரிய அரிய விஷயத்தை சொல்லித் தருபவர்கள் ஆசிரியர் பெருமக்கள் தான்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் முன்னூற்று முப்பத்து நான்காம் ஆண்டு பெருவிழா இன்று தொடங்கியது. காலை சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து கொடி ஆலய வளாகத்தில் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோவில் வளாகத்தில் உள்ள கொடிமரத்தில் புதுச்சேரி கடலூர் உயர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் கொடியை ஏற்றினார். இதில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை அருகே மூங்கில் தோட்டம் கிராமத்தில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட பழமையான மன்னார்சாமி, காத்தாயி அம்மன், வாழ் முனீஸ்வரர் திருக்கோவில்களின் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு பல்வேறு ஹோமங்கள் நடத்தப்பட்ட பிறகு வேதங்கள் ஓத புனித நீர் கோபுர கலசங்கள் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமசிவரா சுவாமிகள் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள தட்டான்குளம் கிராமத்திற்கு செல்லும் மின் வயர்கள் அனைத்தும் கழுகேற்கடை ஊராட்சி பகுதியில் உள்ள வயல்வெளிகளை கடந்து செல்வதால் மின் வயர்கள் மீது தென்னை மட்டைகள் விழுவதாலும் சீமை கருவேல மரங்கள் படர்ந்து வளர்வதாலும் அடிக்கடி மின் மின்சார விநியோகம் ஏற்பட்டு துண்டிக்கப்படுகிறது. இந்நிலையில் கடந்த பத்து நாட்களாக அப்பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் குடியிருக்கும் மக்கள், பள்ளி மாணவர்கள், விவசாயிகள் மின்சாரமின்றி பரிதவித்து வருகின்றனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் இதற்கு நிரந்தர தீர்வாக தட்டாங்குளம் கிராமத்தை நகர் பகுதியோடு உள்ள மின் இணைப்புகளுடன் இணைக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மாவட்ட பள்ளி கல்வித்துறை சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான மாவட்ட அளவிலான எறிபந்து விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இதில் மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் திருவளர்ச்செல்வம், நெம்மேலி ஊராட்சி மன்ற தலைவர் ரமணி சீமான் ஆகியோர் சிறப்பாளர்களாக கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தனர். இதில் திருப்போரூர், நந்திவரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். இறுதியாக போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அரசின் உரிய அனுமதியோடு இயங்கி வரும் கல் குவாரிகளை குறிவைத்து சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரில் லட்சக்கணக்கில் பணம் கேட்டு மிரட்டி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்டுள்ள கிருஷ்ணகிரி மாவட்ட கல் குவாரி உரிமையாளர் தலைவர் சம்பங்கி தலைமையிலான மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இடம் புகார் மனு அளித்தனர். அதன் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தலைவர் சம்பங்கி பேசுகையில், சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரில் பலர் கல் குவாரி உரிமையாளர்களை மிரட்டி பணம் பறிக்கும் செயல்களில் ஈடுபடுகின்றனர். பணம் கொடுக்க மறுக்கும் குவாரிகள் மீது மாவட்ட நிர்வாகத்திடம் புகார் அளிப்பதுடன் இருபது நபர்களை வைத்து போராட்டம் நடத்தி குவாரியை மூடுவதாகவும் குற்றம் சாட்டினார்.
நடந்துட்டு இருந்துச்சு. அந்த குவாரிக்கு வந்து ஒரு மூணு பேர் சேர்ந்து ஒரு மூணு லட்ச ரூபாய் வந்து லாஸ்ட் வீக் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்புறமா வந்துட்டு பத்துல இது எங்க எனக்கு சொல்லி நாற்பது லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நாற்பது லட்ச ரூபாய் கொடுக்காதனால வந்து ஒரு அந்த குவாரி வந்து ஸ்டாப் பண்ண வச்சுருக்காங்க. அந்த விஷயமா வந்து இன்னைக்கு கலெக்டரு நம்ம எஸ்பி ச பார்த்து கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்குறோம். இந்த தக்க நடவடிக்கை எடுத்து எங்கள் குவாரி வந்து ஓப்பன் கொடுக்க மாதிரி கேட்டு இருக்கிறோம். அப்படி நடத்தலைன்னா மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து குவாரி கிரிஷர் வந்து நாங்கள் ஸ்ட்ரைக் அறிவிக்க போகிறோம், ஸ்ட்ரைக் அறிவிக்கிறதா சொல்லியிருக்கிறோம். அது ஒரு வார டைம் சொல்லியிருக்காங்க. அந்த வாரத்தில் வந்து நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் எதிர்பார்த்து இந்த மனு கொடுத்துட்டு வந்துருக்கோம் சார்.
சென்னை புறநகர் பகுதியான ஆவடி காவல் ஆணையர் அலுவலகத்திற்குட்பட்ட டி நைன் பட்டாபிராம் போக்குவரத்து காவல் நிலையத்திற்குட்பட்ட சுற்றுப்பகுதியில் கனரக வாகனம் ஓட்டுநர்கள் மற்றும் பள்ளி வாகனம் ஓட்டுநர்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் விபத்துகள் நடப்பதை முற்றிலும் தவிர்க்கும் வகையில் விழிப்புணர்வு முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் ஆவடி போக்குவரத்து காவல் உதவி ஆணையாளர் கனகராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு முகாமில் கனரக வாகன ஓட்டுநர், ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் பள்ளி வாகன ஓட்டுநர்களுக்கு உதவி ஆணையாளர் கனகராஜ் அவர்கள் பல்வேறு வாகனம் ஓட்டுவதை பற்றிய அறிவுரைகளும் விபத்துல்லா பகுதிகளாக மாற்ற வேண்டும் என்றும் அறிவுரை வழங்கினார். தென்காசி மாவட்டம் சுந்தரபாண்டியபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தொடர்ந்து நூறு சதவீத தேர்ச்சி கொடுத்து வரும் அனைத்து ஆசிரியர்களையும் கௌரவப்படுத்தும் விதமாக அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். தொடர்ந்து மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு அனைத்து ஆசிரியர்களும் முழு அர்ப்பணிப்போடும் உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு இந்து முன்னணி மற்றும் இந்து அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் இருநூற்றி இருபத்தி ஏழு இடங்களில் விநாயகர் சிலை வைக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதில் செம்பா கவுண்டர் காலனி உள்ளிட்ட சில இடங்கள் பதட்டமான இடங்களாக கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் விநாயகர் சதுர்த்தி விழா பாதுகாப்பான முறையில் கொண்டாடவும் பொதுமக்கள் அச்சத்தை போக்கும் வகையில் போலீசார் அணிவகுப்பு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த அணிவகுப்பு பேரணியை கோவை மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அடுத்த வாரணவாசி ஊராட்சிக்குட்பட்ட ஆம்பாக்கம் ராமானுஜபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் இன்று நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா ஓய்வு பெற்ற முன்னாள் மாவட்ட வருவாய் அலுவலர் கா மோகனசுந்தரம் மற்றும் வாரணவாசி ஊராட்சி மன்ற தலைவர் பிரேமா மோகனசுந்தரம் ஆகியோர் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் வந்திருந்த அனைவருக்கும் அன்னதானங்களும் அருட்பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.